நமக்கு இந்த உலகத்தில் வாழும் அனைவருக்கும் ஒன்று தேவையாக இருக்கிறது, மற்றொன்று தேவையற்றதாக இருக்கிறது. எது தேவை, எது தேவையில்லை என்பது அவரவர்களை சார்ந்தே இருக்கிறது. எது தேவை என்றால் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதுதான். எது தேவையில்லை என்றால் ஒரு மனிதனுக்கு சாதி தேவையில்லை, அவனுக்கு ஒரு மதம் தேவையில்லை, எல்லோரும் நம்பக்கூடிய கடவுள் தேவையில்லை. ஆனால் பூமி தேவை, இந்த உயிரினங்கள் தேவை, காற்று தேவை, வெளிச்சம் தேவை, எல்லாம் நமக்கு தேவை. இந்த புரிதல் இருந்தால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உலக மக்கள் அனைவருக்குமே நன்றாக இருக்கும்.